நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்டாள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஆதி வந்து திட்டி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி விட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து பாரதி வந்து ஆதி வந்து சரியாகவே பேச மாட்டேக்காரு. அவங்க அம்மா போனதுலேருந்து எதுக்கு இவர் வந்து இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து ஆண்டாள் வந்து வராங்க. என்னடி சாப்பிட்டாச்சா சமைச்சாச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சமைச்செல்லாம் வச்சுட்டேன்டி, ஆனால் சாப்பிட தான் மனசே வரல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க. ஏன்டி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லடி அவர் வந்து மைண்டு சரியில்லை, அவர் மனசு சரியில்லாத இருக்கும்போது நான் மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்குமா, அவரும் சரியாக சாப்பிட மாட்டேங்காரு, அதாண்டி நானும் சாப்பிடாம இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி லூசா, வயிற்றுல வேறு ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு சாப்பிடாம இருக்க, நீ சாப்பிட்றதாண்டி அந்த குழந்தைக்கும் போகும், ஒழுங்காக நல்லா சாப்பிட்டு பழகு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் ஆசை தாண்டி சாப்பிட, என்ன பண்ணுறது, அவங்க அம்மா அவங்க அம்மா வந்தால் தான் இதெல்லாம் சரியாகும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையெல்லாம் விடுடி, தமிழை கடத்த சொன்னது யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்களே, அது யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் கேட்குறாங்க. தெரியலடி, அதை வந்து ஆதிக்கிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த இடத்துக்கு வந்து ஆதி வந்து வராரு. வந்தோடனே ஆதி உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சொல்லுங்கள் ஆண்டாள் என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, தமிழை யாரோ கடத்த சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அது யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைங்க கண்டுபிடிச்சாச்சு, ஆனால் அந்த உண்மையை வந்து நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க என்னாச்சு சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் கேட்குறாங்க. இல்லைங்க அது சொல்ல வேண்டிய இடம் இது கிடையாது, அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட சொல்லவும் கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஸோ அப்படியே புரியாத புது மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் மைண்டு நல்லா இருந்தால் தான் பாரதி வந்து நல்லா இருக்க முடியும், அவள் நல்லா இருந்தால் தான் அவள் குழந்த நல்லா இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்களே மனசுக்குள்ளே எதையாவது வச்சுக்கிட்டு வெளியில் வந்து இப்படி சொல்லாமல் இருந்தீங்கன்னா என்ன என்ன செய்யறது பாருங்கள், அவள் இன்னும் சாப்பிடாம இருக்கா, வயிற்று பசியில் இருக்கா பாருங்கள், நீங்கள் நீங்கள் சரியில்லாதனால அவரும் இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் என்னங்க பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்காங்க. நீங்கள் அவர்கிட்ட கொஞ்சம் பழைய ஆதியை நல்லா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதியும் சொல்லிடுறாரு. சரி சொல்லுங்கள், தமிழை யார் தாங்க கடத்த சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க அந்த உண்மையை சொல்கிறதெல்லாம் அந்த உண்மையை சொல்கிறதால பிரச்சனையெல்லாம் வரும், அதனால் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏங்க நான் என்னங்க பண்ண போகிறேன், உங்களால் எதுவும் பண்ண முடியலன்னா சொல்லுங்கள், அவனை நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் சொல்கிறாங்க. இல்லைங்க நான் வந்து உங்களை வந்து ஆண்டாளாக பார்க்கல, நான் அழகராக பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உங்களை வந்து இந்த வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு இப்படி பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். இந்நேரம் நீங்கள் ஆண்டாளாக இருந்தீங்கன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் சொல்கிறது புரியலையே, நீங்கள் ஃபஸ்ட் சொல்லுங்கள் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. ஏங்க உங்களுக்கு புரியலையா, நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா விளங்கலையா, நான் அப்போலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அப்படி இருக்கும்போது திருப்பி திருப்பி அது யார் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருந்தால் என்னங்க அர்த்தம்? இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் இந்த வீட்டுக்கெல்லாம் வராதிங்க, நீங்கள் வந்தீங்களா உங்கள் ஃப்ரெண்டை பார்த்தீங்களா, ஃப்ரெண்டாக மட்டும் பேசிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பிடுங்க, தேவையில்லாமல் என்னோடய பர்சனலுக்குள்ளே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுறாங்க ஆதி. இவர் வந்து கோவப்பட்டு போயிடுறாரு. அதுக்கடுத்து ஆண்டாள் வந்து எந்திரிச்சு ஒரு கண்கலங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து சாரி கேட்காங்க. சாரிடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லடி நான் இங்கே வந்து வந்தது தப்பு, இனிமேல் வந்தாலும் உன் ஃப்ரெண்டாக மட்டும் வருவேண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.